கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் நகரில் வாசவி கிளப் வனிதா மற்றும் வைசிய சங்கம் ஃபவுண்டேஷன் சார்பாக நீர்மோர் வழங்கப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் கடை வீதியில் வாசவி கிளப், வாசவி கிளப் வனிதா மற்றும் வைசியா சங்கமம் ஃபவுண்டேஷன் இணைந்து நடத்திய நீர்மோர் வழங்கும் நிகழ்ச்சி சீனிவாசன் ஆரிய வைசிய இளைஞர் சங்க தலைவர் வினோத் மற்றும் நாகராணி ஜவுளி ஸ்டோர் இணைந்து கடைவீதியில் நீர்மோர் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமான பொதுமக்கள் நீர்மோர் வாங்கி அருந்தினர்.
நீங்கள் கொடுங்க.
வாலாஜாபாத் அருகே ஐமிச்சேரி கிராமத்தில் அரசு நொடிநெல் கொள்முதல் நிலையம் திறப்பு சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் திறந்து வைத்தார்.
காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் அருகே ஐமிச்சேரி கிராமத்தில் அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையம் திறப்பு விழா நடைபெற்றது. ஊராட்சி மன்ற வார்டு உறுப்பினர் பொன்மொழி நாகராஜ் தலைமை தாங்கினார். திமுக கிளை செயலாளர் நாகராஜ் வரவேற்றார். ஒன்றிய செயலாளர் சேகர், ஒன்றிய குழு தலைவர் தேவேந்திரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக உத்தரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் சுந்தர் கலந்து கொண்டு அரசு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய இளைஞரணி துணை அமைப்பாளர் சத்யா, ஒன்றிய குழு உறுப்பினர் மீனாதுரை, ஐமிச்சேரி விவசாயிகள் தாமோதரன், பூவரசு, காந்தி, குடியரசு உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
திருக்கோவிலூர் அருகே அதிமுக சார்பில் மாவட்ட செயலாளர் தலைமையில் பூத் கிளை நிர்வாகிகள் நியமனம் மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்துள்ள கவுப்பாக்கம் பகுதியில் திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றிய அதிமுக சார்பிலும் பூத் கிளை நிர்வாகிகள் தேர்வு செய்து பொறுப்பாளர் நியமனம் மற்றும் ஆலோசனை கூட்டம் திருக்கோவிலூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பழனி தலைமையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் குமரகுரு மற்றும் கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பாளர் கழக அமைப்பு சாரா ஓட்டுநரணி செயலாளர் சங்கரதாஸ் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் கழக இலக்கிய அணி துணை செயலாளர் துரைராஜ், ஊராட்சி மன்ற தலைவர்கள் செல்வகுமார், செல்வி வெற்றிச்செல்வன், பொதுக்குழு உறுப்பினர் இயேசுபாதம், மாவட்ட வர்த்தக அணி செயலாளர் சீனிவாசன் உள்ளிட்ட மாவட்ட, ஒன்றிய, கிளை நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
உங்களுக்கு என்ன சொன்னாங்க? எல்லாருக்கும் முக்கியத்துவம் கொடுத்து போட்டா என்ன உங்க கட்சி சிறப்பாக இருக்கும். துணை செயலாளர் துணை செயலாளர் கோவிந்தராஜ், மாநில செயற்குழு உறுப்பினர்.
கள்ளக்குறிச்சி அருகே ஆலந்தூர் கிராமத்தில் அதிமுக பூத் கமிட்டி கூட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஆலந்தூர் கிராமத்தில் கள்ளக்குறிச்சி வடக்கு ஒன்றியம் அதிமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் ராஜசேகர் ஏற்பாட்டில் பூத் கிளை தேர்வு செய்து பொறுப்பாளர் நியமனம் மற்றும் ஆலோசனை கூட்டம் கள்ளக்குறிச்சி அதிமுக மாவட்ட செயலாளர் குமரகுரு தலைமையில் கள்ளக்குறிச்சி மாவட்ட பொறுப்பாளர் அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி மாநில செயலாளர் சங்கரதாஸ் முன்னிலையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாவட்ட அவைத்தலைவர் பச்சையா பிள்ளை, மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் ஞானவேல், மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் தங்கபாண்டியன், மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் ராஜீவ்காந்தி, மாவட்ட மகளிர் அணி பொருளாளர் அமுதா உள்ளிட்ட ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
ஆளுக்கு 25 ஓட்டு சொன்னா 500 ஓட்டு ஆச்சு. ஒரு பூத்துக்கு 500 ஓட்டு, 1000 ஓட்டுன்னு சொன்னாக்க 500 ஓட்டு வாங்கினா போதும். அதை கரெக்டா நீ பொறுக்கி எடுத்துடணும். 100 குடும்பத்தை பொறுக்கி, அதிமுக குடும்பம் பொறுக்கி எடுத்துடணும். பொறுக்கி எடுத்து கரெக்டா செக் பண்ணி இந்த 500 ஓட்டு நம்ம ஓட்டு, மீதெல்லாம் வேண்டாம், ஒதுக்கலாம், வேண்டியதே இல்லை. வேலைக்கரைக்கு நெல்லுக்காரன் வேலைக்கரைக்கு வேண்டாம் போடுன்னு சொல்லுவான், போட மாட்டான், வாங்குவான், நடக்காது. வேணா செய்கூலி எவ்வளவு சேதாரம் போடுவான். அப்புறம் 500 ரூபாய் எடுத்தா செய்கூலி சேதாரம் 100 பேர் போட்டோம், செய்கூலி சேதாரத்துல 100 போட்டோம், மீதி நகரம் எவ்வளவு?
வேல்முருகனா வேல்முருகன்.
அந்த ஏரியா நிர்வாகம்.
திண்டிவனத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் அறிவுறுத்தலின்படி திண்டிவனத்தில் உள்ள தனியார் மண்டபத்தில் தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி விழுப்புரம் வடகிழக்கு மாவட்ட கழக செயலாளர் சக்திவேல் தலைமையில் திண்டிவனம் நகர செயலாளர்கள் வேந்தன் மற்றும் யூத் மணி ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் ஏராளமான இஸ்லாமிய சகோதரர்கள் கலந்து கொண்டு தொழுகை செய்தனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை விழுப்புரம் வடகிழக்கு மாவட்ட செயற்குழு உறுப்பினர் ரியாஸ் மற்றும் நிர்வாகிகள் சுல்தான், நாசர், மாமுபாஷா, இம்ரான், ஃபாரூக், காலித், ஆரிஃப் பாஷா, அஷ்ரப், பாஷா, பிலால், ரஹீம், அனீஸ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்.
மாவட்டம் அந்த இதுவும் தெரியும்.
الحمد لله رب العالمين. والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم. ثم الله أكبر. وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين.
மதுராந்தகத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கருப்பு சட்டை அணிந்து பணியாற்றிய நியாய விலைக்கடை ஊழியர்கள்.
செங்கல்பட்டு மாவட்டத்தில் பல்வேறு துறைகளின் கீழ் இயங்கக்கூடிய நியாய விலைக் கடைகளை ஒரு துறையின் கீழ் கொண்டு வந்து ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும் என வலியுறுத்தியும், விற்பனை கருவியுடன் எடை தராசை இணைப்பதில் ஏற்படும் சிக்கல்களை விளக்கியும், ரேஷன் கடை குடோன்களில் இருந்து ஒரு நிகர எடை குறைவாக பொருட்கள் வழங்குவதாகவும், இதுகுறித்து வாடிக்கையாளர்களிடம் பிரச்சாரம் செய்யும் வகையில் கருப்பு சட்டை மற்றும் பேட்ச் அணிந்து பணியாற்றி வருவதாகவும், தமிழ்நாடு அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கம் சார்பில் பணி புறக்கணிக்காமல் பணிபுரிவதாகவும், ரேஷன் கடைகளில் பணியாற்றும் தமிழக அரசு ரேஷன் கடை பணியாளர்கள் சங்கத்தை சேர்ந்த ஊழியர்கள் நேற்று முதல் கருப்பு சட்டை பேட்ச் அணிந்து பணியாற்றினர். இதுகுறித்து ரேஷன் கடை ஊழியர்கள் கூறுகையில், POS கருவியுடன் எடை தராசு இணைப்பதில் உள்ள சிக்கல், பணியாளர்கள் சந்திக்கும் பல்வேறு விஷயங்களை ரேஷன் கடைக்கு வரும் மக்களிடம் பிரச்சாரம் செய்வதுடன் ரேஷன் கடைகளை ஒரு துறையின் கீழ் கொண்டு வந்து ஊழியர்களுக்கு ஊதிய உயர்வு வழங்க வேண்டும், அனைத்து ரேஷன் கடைகளுக்கும் எடையாளர்களை நியமிக்க வேண்டும், வருங்கால வைப்பு நிதியை மாதம் மாதம் வங்கிக் கணக்கில் செலுத்த வேண்டும், நியாய விலை கடைகளில் கழிப்பறை வசதி செய்து தர வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தொடர் கவன ஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதாகவும், மேலும் ரேஷன் கடை ஊழியர்கள் வரும் 29ஆம் தேதி வரை கருப்பு சட்டை பேட்ச் அணிந்து பணியாற்றி வருவதாகவும் பணியாற்ற உள்ளதாகவும், மாவட்ட ஆட்சி நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு உடனடியாக ரேஷன் கடை ஊழியர்களின் சிரமத்தை புரிந்து கொண்டு பிரச்சனைகளை களைய உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளனர். அப்படி நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் அடுத்த மாதம் 3ஆம் தேதி ஒவ்வொரு கடைகளிலும் 5 பில் மட்டுமே போடும் போராட்டம் மிக தீவிரமாக நடைபெறும் என ஊழியர்கள் தெரிவித்துள்ளனர்.
போடுற மாதிரி போடுங்க சார்.
முதல்ல கொஞ்சம் வண்டி
அக்கா பைய பிடிச்சி வாங்கினது கொட்டி திரும்பி போடுங்க.
நான் அப்படியே கொடுத்துட்றேன்.
அப்படியே எடுத்து போயிடுறேன்.
கீழே கீழே இருக்குங்க, கீழே கீழே.
உங்க பைய கீழே இருக்குங்க, அங்க பாருங்க. உங்க போட்டாதாங்க படிச்சு தெரியும். நாங்க
20, 60.
அம்மா இருக்காங்க.
தள்ளி நில்லுங்க அவர் பக்கத்துல. பிரேமா.
மதுராந்தகம் வடக்கு ஒன்றியம் சார்பில் மும்மொழி கொள்கை ஆதரித்து மலை வையாவூர் பகுதியில் வீடு வீடாக சென்று கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் ஒன்றியம் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவர் அண்ணாமலையின் ஆணைக்கிணங்க வையாவூர் பகுதியில் மும்மொழி கல்விக் கொள்கையை ஆதரித்து கையெழுத்து இயக்கம் நிகழ்ச்சி ஏற்பாட்டினை மாவட்ட செயற்குழு உறுப்பினர் குமார் ஏற்பாட்டின் பேரில் தெற்கு மாவட்ட தலைவர் டாக்டர் பிரவீன்குமார் தலைமையில் மற்றும் மாவட்ட பொறுப்பாளர் சந்தோஷ், மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய மண்டல தலைவர் யுவராஜ் மூன்று மொழி கல்விக் கொள்கையை ஆதரித்து மலை வையாவூர் பகுதியில் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக வையாவூர் பகுதியில் வீடு வீடாக சென்று கையெழுத்து இயக்க பிரச்சாரம் மற்றும் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் கிளை வாரியாக மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக பொதுமக்களிடம் கையெழுத்து கிளை வாரியாக மிகப்பெரிய அளவில் வாங்க வேண்டுமென இக்கூட்டத்தில் பல்வேறு ஆலோசனைகள் செய்யப்பட்டது. இதில் மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய முன்னாள் மண்டல தலைவர் சசிகுமார், தெற்கு மாவட்ட துணைத் தலைவர் அருணகிரி என்கிற சேகர், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பட்டியலணி மகேந்திரன், கிளை தலைவர் மலை வையாவூர் மணிகண்டன், மதுராந்தகம் வடக்கு ஒன்றிய மண்டல துணைத் தலைவர் முத்துலட்சுமி சக்தி, கேந்திர பொறுப்பாளர் MK Ezhumalai மற்றும் முன்னாள் தொழிற்பிரிவு ஒன்றிய தலைவர் முத்துக்குமார், ஒன்றிய செயற்குழு கவிதா மற்றும் ஒன்றிய கிளை பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர். இந்த மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கையெழுத்து இயக்கம் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் ஆர்வமுடன் கையெழுத்து இட்டனர்.
கையெழுத்து மும்மொழி கொள்கையை ஆதரித்து கையெழுத்து பெறுவதிலே மிகவும் தோய்வாக இருக்கிற காரணத்தினாலே இந்த
ஓகேண்ணா. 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 ஓகேண்ணா.
ப்ரைவேட்டில் என்னென்ன வசதி இருக்குதோ அது கவர்மெண்ட் ஸ்கூலில் வேணுன்றாங்க அப்படின்றத ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணணும். மொழின்றதை ரெண்டாவது இன்சிஸ்ட் பண்ணணும்.
செல் நம்பர் சொல்லுங்க.
எங்கே ரொம்ப இவ்வளோ ஃபோட்டோலாம் அடிக்காத தம்பி. ஒன்று சின்னது நோட்டிஃபைபெல்லாம் நீங்கள் பண்ணும்போது நம்மளை அடையாளப்படுத்திக்கணும், தவிர்க்க முடியாத ஆள் ஆயிரும். இப்போ நீங்கள் இன்றைக்கி பார்த்தது மூலயமா நான் 33 நம்பர் பூத்துனாலே வையாவூர்னாலே எங்கள் கவிதா அக்கா இருக்காங்க, பார்த்தீங்களா, கேட்டிங்களா, அவங்க வந்தாங்களா, இதை கேட்டீங்க, நம்மளை அடையாளம் படுத்திக்கணும்.
உளுந்தூர்பேட்டையில் மாவட்ட கழக செயலாளர் முன்னிலையில் பூத் கமிட்டி நிர்வாகிகள் தேர்வு மற்றும் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை நகராட்சிக்குட்பட்ட 6 பூத்துகளில் பூத் கமிட்டி நிர்வாகிகளை தேர்வு செய்து அவர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட கழக செயலாளர் குமரகுரு முன்னிலையில் மாவட்ட பொறுப்பாளர் கழக ஓட்டுநரணி செயலாளர் சங்கரதாஸ், மாவட்ட மாணவரணி செயலாளர் பாக்கியராஜ் ஆகியோர் பூத் வாரியாக கள ஆய்வு மேற்கொண்டு புதியதாக பூத் பாகம் கழக நிர்வாகிகளை நியமித்து தனித்தனி பூத் வாரியாக புகைப்படங்கள் எடுத்தும் அவர்களுக்கு ஆலோசனையும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் நகர கழக செயலாளர், துறை ஒன்றிய கழக செயலாளர் மணிராஜ் மற்றும் வார்டு செயலாளர்கள், பூத் கமிட்டி பொறுப்பாளர்கள், கழக நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.
பூத் துணைத் தலைவர் செயலாளர், பூத் கமிட்டியுடைய இணை செயலாளர் சேர்ந்து உங்களெல்லாம் சேர்ந்து.